அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கடமலை குண்டுங்கிற வில்லேஜில் ஒரு ஐநூறு ஏக்கர் பார்க்குறோமுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மண் ரோட்டில் தான் போகணுங்க. ஜீப்பில் தான் போக முடியும். ஃபுல்லாகவே சுற்றி மலை இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ம மட்டமான ஒரு ஐநூறு ஏக்கர் எடுக்கலாமுங்க. ஒரே ம சமசதுரமாக வந்துடும். என்னுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எடுக்கலாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. மரங்க, இந்த ம மரங்க நடுறதுக்கு அந்த மாதிரி ப்ரா ப்ராசஸ்க்கெல்லாம் இந்த லேண்ட் சூட்டபுள் ஆகுங்க. கடமலை குண்டுங்கிற வில்லேஜில் இந்த லேண்டு அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. என்னுடைய ப்ரைஸ் ஃபைனலாக அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் பார்ட்டிக்கிட்டே பேசலாமுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. உள்ள லேசாக சின்ன சின்ன குன்று வரும், மற்றபடி சமமாக தான் இருக்குங்க இந்த லேண்டு. பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.